அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது காலிங் பெல் சத்தம் கேட்குது? யார் வந்திருப்பா? கதவை திறந்து பார்ப்போம். அடடே, நீங்களா? உள்ளே வாங்க. ஏப்பா எப்படி இருக்க? ரொம்ப நாளாக வீட்டு பக்கம் ஆளையே காணோம், என்னாச்சு? ஏன் நான் தான் உங்கள் வீட்டு பக்கம் வரணுமா? நீங்கள் இந்த வீட்டு பக்கம் வரமாட்டீங்களா? அதுக்கு இல்லைப்பா, உங்கள் அப்பாவாக இருந்தால் மாதத்தில் 4 வாட்டி பொசுக்கு பொசுக்கு நம்ம வீட்டுக்கு வருவார். நீ ஒரு வாட்டி கூட வரலையே, அதான் கேட்டேன். நான் அப்பா இல்லையே, அவரோட மகன். ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறான் ஐயா, அப்பனுக்கு மேலே இருக்கான். ஆமாம், எதுக்கு வந்தீங்க இப்போ? ஏப்பா என்னப்பா இப்படி கேட்குற? சரி, மாற்றி கேட்குறேன், ஏன் வந்தீங்க? இதுக்கு அந்த கேள்வியே பெட்டர். ஏப்பா நீ என் சிநேகிதனோட மகன், எப்படி இருக்கன்னு விசாரிச்சுட்டு போகலாமான்னு தான்ப்பா வந்தேன். ரொம்ப தான் அக்கறை. ஏப்பா எனக்கு இல்லாத அக்கறை வேற யாருக்கு இருக்கு? உங்கள் அப்பா உயிரை விடையில நான் தானே பக்கத்தில் இருந்தேன். ஆ? உன்னை பிடிச்சி என் கையில் கொடுத்து உன்னை நான் தான் ஆளாக்கணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. செஞ்சு கொடுத்த அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தான் இவ்வளோ நாளாக நடந்துக்கிட்டு இருக்கேன். என்னமோ எங்கள் அப்பா நான் கை குழந்தையாக இருக்கிறப்போ இறந்த மாதிரி பேசுகிற. அவர் இறந்தே ஒரு வருஷம்தான் ஆகுது. அதுக்குள்ளே என்னமோ நீ கஷ்டப்பட்டு என்னை பெரிய ஆளாக வளர்த்த மாதிரி பில்டப் பண்ணி பேசுகிற. ஆஹா, ரொம்ப நுணுக்கமாக பேசுகிறானே ஐயா. ஏப்பா உன்னை 4 பேர் மதிக்கணும், நீ 4 பேர்கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்று எனக்கு அக்கறை இருக்காதா? அதனால தான் சொன்னேன். எதுக்கு எடுத்தாலுமே எல்லாருமே 4 பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க, 4 பேர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நடந்துக்க வேணாமான்னு சொல்கிறீங்களே, அந்த 4 பேர் யாருன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா? கேட்டாயா ஒரு கேள்வி. ஆ? நம்மளை ரொம்பவே யோசிக்க வச்சுட்டானே. 4 பேர் யாருன்னு நமக்கே தெரியலையேயா. என்ன ரொம்ப யோசிக்கிறீங்க? அந்த 4 பேர் யாருன்னு சொல்லுங்கள். இப்போவே போய் அவங்கள பார்த்து அந்த நல்ல பேரை வாங்கிட்டு வந்துடுறேன். ஆஹா, அப்பன் அப்படின்னா புள்ள இப்படி இருக்கேய்யா. ம் சரிப்பா, அதை விடுப்பா. வேலைக்கு ஏதாவது முயற்சி பண்ணினியா? கோவிலில் ஒரு இன்சார்ஜ் வேலை கிடைச்சது. ஆனால் திருவிழா முடியறதுக்குள்ளுமே என் வேலை போயிடுச்சு. என்னப்பா சொல்கிற? வழக்கமாக அந்த கோயிலில் சித்திரை திருவிழா ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. சரி, அதுக்கும் உன் வேலை போனதுக்கு என்னையா சம்பந்தம்? திருவிழாக்கு போஸ்டர் அடிக்கிற இன்சார்ஜை என்கிட்ட தான் கொடுத்துருந்தாங்க. அது சரி, போஸ்டர் அடித்து ஒட்டுனா தானையா 4 பேர் பார்த்துட்டு வருவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே நிறைய பேர் திருவிழாவுக்கு வந்தாங்க. அப்புறம் என்னய்யா? ஆனால் வந்தவங்க எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது, திருவிழாவுக்கு வந்த எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், வந்த எல்லாருமே தூங்குனதுக்கு காரணம் நான் தான். என்னய்யா, நீ தான் போய் எல்லாரையும் தூங்குன்னு சொன்னியா? இல்லை, போஸ்டரில் ஒரு தப்பு நடந்துருச்சு. போஸ்டரில் தப்பா? அப்படி என்னையா தப்பு பண்ண? சித்திரை திருவிழான்னு போடுறதுக்கு பதிலாக ஸ்பெல் மிஸ்டேக் ஆகி நெத்திரை திருவிழான்னு போட்டுட்டேன். ஆஹா, ஏயா உங்கள் அப்பா பேசுகிறதுல தான் ஸ்பெல் மிஸ்டேக் பண்ணுவாருன்னா நீ எழுதுறதுலையே ஸ்பெல் மிஸ்டேக் பண்ணிட்டியேயா. ஆ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.